வணக்கம் மக்களே, மோகன் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி கேட்டிருந்தேன். இப்போ அவங்க பேரெல்லாம் வாசிக்க போற பண உதவி பண்ணவங்க பேரெல்லாம். நேற்று திருவாரூர் கூட்டு போயிட்டு வந்தாச்சு. பதினஞ்சு நாள் கழிச்சு வேற மாத்திரை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. Priya Banu, Saradha A, Kalaiyarasan Kalai, Viruthai, T V N K P Murugan, M mister Vadivel Subramani, Rajan N, Anbazhagan, Thenmozhi, Lalitha, Radhamani, Chitra Pugazh, Poongodi, Ganesan, Sivapeedam, M S Diya A, Arvind Banu, Damodaran, Rajagopal Naidu, Venkatesan, mister Sivasankar, Saritha, Sindhusekar, Sivaselvi, Rajan Raja, Hasan Mohammed, Gandhi, Mary Sabina, Raja, Michael Raja, Santhoshkumar G, Malathi G, Karthi, Kavitha Janu, Muthu T, Raviraja, Boopathi, Anusuya, Senthil Murugan, Sneha. இவங்க அனைத்து பேருக்கும் கோடான கோடி நன்றி. நன்றி சொல்லுங்க அவங்களுக்கு.
நன்றிங்க, நன்றி.
நன்றி.
சரி,
உங்களுக்கு பேச்சு சரியா வராது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு நுரையீரல் டெஸ்ட், சளி டெஸ்ட், பிளட் டெஸ்ட் கேட்கணும். அதுக்கும் உதவி கேளுங்க.
எனக்கு பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு உதவி செய்யுங்க.
கண்டிப்பா செய்யுங்க. திரும்பி எல்லாரும் பேரையும் படிச்சிருக்கிறேன். ஆனா எவ்வளவு அமௌண்ட்னு சொல்ல, அஞ்சு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைனலி நூறு, இருநூறு, முந்நூறு இப்படி வரைக்கும் போட்டு விட்டாங்க. இதை ஏன் நான் எவ்வளவு ரூபான்னு சொல்லனா, திரும்பி அவங்க மனைவி ஒய்ஃப் பார்த்தாங்கன்னா பணம் நிறைய சம்பாதிக்கிறேன், எல்லாரும் உதவி பண்றாங்க, அதை வாங்கிக்கலாம்னு சொல்லி பையனை நைஸா அணைச்சு விடுவாங்க. பெத்த அப்பாலேயே மனசு கேட்காது. இதை நாங்க நிறைய பார்த்திருக்கோம். அதனாலதான் யார் எவ்வளவு ரூபா போட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லல. கடவுள் சத்தியமா, நான் கும்பிடுற முருகன் சத்தியமா, நீங்க கொடுத்த பணத்துக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணி இது ஒரு வகையா ஒரு செட்டு மருந்து ஒன்னு ரெண்டு மூணு கவர் இருக்குதுல, அதே மாதிரி மூணு கவர் இருக்கு, தனித்தனியா வச்சிருக்காங்க சாப்பிடுறதுக்கு நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஹில்லர் மாதிரி ஒரு மிஷின்ல போட்டு உடைச்சி வாசிக்கணும் கொடுத்துருக்காங்க. அது இதுதான் அந்த மிஷின். பிளஸ் வந்து ரிப்போர்ட் காமிக்கிறேன் உங்ககிட்ட. எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. பின்னாடி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது எல்லாம் பின்னாடி வீடியோல வரும். கோடான கோடி நன்றி. உங்க உதவியை நாங்க மறக்க மாட்டோம்.
நன்றி மேடம், நிறைய செய்யுங்க.
உதவி செஞ்ச ஒரு ஒரு உள்ளமும் எனக்கு கடவுள் சாமி மாதிரி தான். என் மேலே நம்பிக்கை வச்சு என் சேனலை முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு பத்து வரைக்குமே எனக்கு உதவி பண்ணீங்க. நான் மணலூர்லேருந்து ஆட்டோ ஏறி மாயவரம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவாரூர் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன். இந்த டாக்டரை பற்றி, ஹாஸ்பிட்டலை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்மளால் சொல்லக்கூடாது யூடியூப்பில். ஆனால் இன்ஸ்டாகிராமில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். Vjkowshi அஃபிஷியல், சந்தேகமாக வந்து பாருங்கள். பதினாலு நாள் கழிச்சு திரும்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் எல்லா டெஸ்ட்டும் பண்ணணும். அதுக்கு உங்கள் உதவி தேவை. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்யணும். நன்றி உறவு.